அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. ரிஷபராசிக்கு நூறு சதவீதம் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆளுமை அதிகமாக வெளிப்படும். எனவே பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் முன்னேற்றத்திற்கு மிக சிறப்பான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தெய்வம் எடுத்த முடிவு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது. எனவே எதிர்பாராத ஏதோ ஒன்று சுப நிகழ்வுகளாகவும் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு பொற்காலமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு விஷயங்கள்ல எதிர்பார்த்த வாய்ப்புகள் தாமாகவே உங்களை தேடி தடையில்லாமல் வருவதற்கான முதன்மையான யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த வருடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒரே இடத்தில் சஞ்சரிக்க போகின்றன. குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைவது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ளது. அது மட்டுமல்லாது ஜென்மத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வக்ரகதியில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் பிப்ரவரிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ஜென்ம ராசியை விட்டு மிக வலுவாக மே பதினொன்றாம் தேதி முதல் விலகுகிறாருங்க. தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய குருவின் அமைப்பு மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் தனஸ்தானம், லாபஸ்தானம் உள்ளிட்ட இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை பல மடங்கு நிறைவானதாக மாற்றிக் கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறது. இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு ஆறு, எட்டு மற்றும் பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. அதே சமயம் அதிசார பயிற்சியாக கடகராசியில் உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மிகவும் வலுவாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை குரு பகவான் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதுமே நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே குருவின் அமைப்பு காரணமாக வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் துல்லியமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்ட விரிசல்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை எளிதில் உங்களுக்கு சுமூகமான தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டுமல்லாது தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை வலுவாக அள்ளி கொடுக்கிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். புதிய கடை திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற காரியங்கள் மிக சிறப்பாக வெற்றிகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை சனி லாபஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக குரு பல மடங்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிறைவாக பெற்று தருகிறாருங்க. அதே சமயம் குரு வக்ரகதியில் கடகராசியில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு திரும்புகிறார். மீண்டும் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க வக்ரகதியில். பின்னர் இந்த வருடத்தின் இறுதியில் தனஸ்தானத்தில் தான் நிலை கொள்ளப் போகிறார் குரு. எனவே குருவினுடைய ஆதிக்கம் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மையை இந்த வருடத்தின் பிற்பகுதியில் அள்ளி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நுழைகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியிலும் மீண்டும் கர்மஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு சில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் லாப சனிக்குரிய பலன்களை இந்த தருணத்தில் இருந்தே நிறைவாக பெற முடியும். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையுங்க. தொழில் ரீதியாக எதிர்பாராத அசூர வளர்ச்சி உண்டு. பல்வேறு வகையில மந்தமாக இருந்த பல பணிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய வகையில் புதிய முதலீடுகள் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது இந்த வருடத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றன. அதே சமயம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு ராகு தொழில் ஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்தையும் அலங்கரிக்க போகின்றன. ராகு கேதுவின் அமைப்பும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமையக்கூடிய வகையில் எதிர்பார்த்தபடி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. முக்கியத்துவமான பணிகள்ல மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சொத்துக்கள் பிரச்சனை விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான பல சந்தர்ப்பங்களும் ராகு கேதுவாலும் இந்த வருடத்தில் தடையில்லாமல் வருவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. பெரும்பாலும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரக நிலைகளுமே அற்புதமான மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடக ராசியில் உச்சம் பெறக்கூடிய குரு உள்ளிட்ட அனைத்து கிரக நிலைகளின் அமைப்புமே மிக சிறப்பாக இருப்பதால் ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக நூறு சதவீதம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. செவ்வாயின் ஆதிக்கமும் இந்த வருடத்தில் சற்று கூடுதலாகவே வெளிப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய முதலீடுகள் நிலங்களில் மேற்கொள்ளக்கூடிய வகையில் புதிய நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வீடு கட்டுவதற்கான நல்ல வாய்ப்பும் எதிர்பார்த்த பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளை பார்க்கும்போது அந்த நான்கு கிரகநிலைகளும் பனிரெண்டு இடத்திலும் மாறி மாறிதான் வலம் வரப்போகின்றன. அப்படி மாறி மாறி வலம் வரக்கூடிய வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல மாற்றம் நிச்சயமாக உண்டு. உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மை கிடைக்கும். அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் அதே போன்று தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களின் விலையில் முதலீடு செய்வதும் நல்ல முன்னேற்றத்தை வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். சவால் நிறைந்த பணிகளை எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமையப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் துவக்கத்தில் குரு வக்ர பெற்றும் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான அமோகமான வாய்ப்புகள் எந்தவிதமான தடையுமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.